Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த புதிய மாத வாக்குத்தத்த செய்தியோடு சந்திப்பதில் தேவனுக்கு துதிகளையும் கனங்களையும் சோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்ம இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ளே தேவனுடைய கிருபையில் அடி எடுத்து வைத்திருக்கிறோம். எட்டு மாதங்களை கடந்து தேவன் புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய மாதத்திலே தேவன் பாருங்க, அவர் முதலாவது அவருடைய வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தையில இருக்கிற ஜீவனும் வல்லமையும் வாழ்க்கையில பலிக்க செய்து இந்த மாசத்துல ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக கடக்க கிருபை பாராட்ட போகிறார். அப்படிப்பட்ட இந்த மெசேஜை நீங்க கேளுங்க. இந்த செய்தி கண்டிப்பாக இந்த செப்டம்பர் முழுவதும் நீங்கள் வெற்றி நடை போட்டு தேவனை மகிமைப்படுத்த, சவால்களை ஜெயிக்க, எல்லாவற்றிலும் விசுவாசத்தை காத்துக்கொண்டு நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கிறதுல சந்தேகமே இல்லை. இன்றைக்கு இந்த செப்டம்பர் மாதம் தேவன் கொடுக்கிற வசனத்தை பார்ப்போமா? பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் பாருங்க. இங்க பவுல் அநேக விஷயங்களை வந்து பிலிப்பு சபைக்கு பேசிட்டு வர்றாரு. இந்த வசனத்தின் மூலமாக தேவன் உங்களோடு பேச போகிறார். அநேக விஷயங்களை நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அநேக விஷயங்களை வந்து நம்ம யோசித்து பயந்து கொண்டு இருக்கலாம். இந்த தேவன் எனக்கு அப்ப சொன்னாரே, தேவன் இதை என் வாழ்க்கையில அப்ப தொடங்கினாரே, இது எப்ப வந்து ஃபுல்ஃபில் ஆகும், இது எப்ப முடியும், இது எப்ப நடக்கும், ஆஹ் இது எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம மனதில் ஓடிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த வாக்குத்தத்தம் அதற்கெல்லாம் பதிலாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். வாசிக்கலாம். ஒன்னு ஐந்து பிலிப்பியர். உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார். தொடர்ந்து நடத்தி வருவார் என்று எப்பொழுதும் தேவனை சோத்தரிக்கிறேன்னு சொல்றாரு. இந்த நடத்தி வருவாரோட நான் இன்னைக்கு உங்களுக்கு முடிக்கிறேன். அப்ப இன்றைக்கு வசனம் என்ன சொல்லுகிறது? உங்களில் நற்கிரியை தொடங்கின நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை முடிவு பரியந்தம், முடிவு பரியந்தம் எப்ப? அவர் வருகை வரைக்கும், இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம்னு இங்க போட்டிருக்கு பாருங்க, நடத்தி வருவார். அவர் தொடங்கினதை அவர் முடிப்பார், அவர் சொன்னதை அவர் செய்வார், அழைத்தவர் அவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. நற்கிரியைகளை செய்யவே நம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்ட தேவனுடைய செய்கையா இருக்கிறோம் என்று எபேசியர்ல வசனம் சொல்லுகிறது. அப்ப நற்கிரியைகளை தொடங்குறவர் எப்பயுமே நம் தேவன் நல்ல தேவனால நமக்குள்ள நல்ல விஷயங்களை அவர் தான் ஆரம்பிக்கிறார். பிசாசு ஒன்றும் நல்ல விஷயங்களை நமக்குள்ள வந்து வந்து ஆரம்பிக்கிறது இல்லை. ஏன்னா அவன் பொல்லாதவன், அவன் ஆதி முதல் மனுஷ கொலைபாதகனா இருக்கிறான், அவன் கெடுக்கிறவன், அழிக்கிறவன். அப்ப நற்கிரியைகள், நல்ல கிரியைகளை தன்னுடைய பிள்ளைகள் வாழ்விலே அவரே ஆரம்பித்து வைக்கிறார். ஏனென்றால் எந்த நன்மையான வரமும் எங்கிருந்து வருகிறது? பரத்திலிருந்து வருகிறது, பிதாவாகிய ஜோதியினிடத்திலிருந்து வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பெற்றிருக்கிற எல்லா நன்மையும் அவர் நமக்கு கொடுத்தது. இது எது வரைக்கும் போகும் அப்படின்னா அவர் முடிவு பரியந்தம் காத்துக்கொள்வார், அவர் முடிவு பரியந்தம் நடத்துவாரு, அவரே அதற்கு பொறுப்பு எடுத்திருக்கிறாரு, அவரே அதற்கு ஸ்டார்டிங் பண்ணியிருக்காரு. ஆகவே அவர் எண்டிங்ல பாத்துக்குவார். அப்ப நினைக்கலாம், இல்லைங்க ஸ்டார்டிங் பண்ணி போச்சு, ஆனா இப்ப போற நிலைமை அப்படி சரியில்லையே, என்னாகுமோ ஏதாகுமோ, இல்லை நடக்குமோ நடக்காதோ, இல்லை பாதியிலே நின்றுமோ. இல்லை இல்லை, ஏனென்றால் நம் தேவன் அவர் ஆதியும் அந்தமுமா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் அல்ஃபாவும் ஒமேகமா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் அல்ஃபாவாக ஆதியாக இருக்கிறதுனாலதான் ஒரு விஷயத்தை நம்மள தொடங்குகிறார். ஏன்னா he is the beginning இல்லையா? அதே நேரம் நம்ம நினைக்கலாம், இல்லைங்க இந்த விஷயம் இப்படி முடிஞ்சு போயிருமோ, இல்லை இந்த விஷயத்தை இப்படி பிசாசு எதாவது பண்ணிடுவானோ, இல்லை இந்த மனிதர்களால் இது தடைப்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் உங்களுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவர் சிலுவையில வந்து மரித்து உயிர்த்து ரத்தம் சிந்தி உங்க வாழ்வில் அந்த நற்கிரியைகளை கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த நற்கிரியைகளை இந்த பிசாசு தொட விடுவாரா? தொட விட மாட்டாரு. எல்லாத்துக்கும் மேல அவனால தொட முடியாது. ஏனென்றால் நம் தேவன் எல்லாவற்றுக்கும் மேல பெரியவர். வசனம் சொல்லுகிறது, அவர் அந்தமானவர். அவர் ஆதி மட்டுமில்ல, அவர் அந்தம். அவர் அல்ஃபா மட்டுமல்ல, அவர் ஒமேகா. அப்ப ஒருத்தன் வந்து அதை நிறுத்தணும் அப்படின்னா அவனால நிறுத்த முடியாது. ஏனென்றால் நிறுத்தக்கூடியவரும் நம் தேவனாக இருக்கிறார், தொடங்கக்கூடியவரும் நம் தேவனாகவே இருக்கிறார். He is the beginning and he is the end. அப்ப எண்டுன்னு அவர் தான் சொல்லணும் பாருங்க. அது வரைக்கும் யாராலும் எண்டு சொல்ல முடியாது. எண்டுன்னு உலகம் ஒருவேளை சொல்லலாம், சுற்றி இருக்கிற மனிதர்கள் சொல்லலாம், சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு அப்படி சொல்லலாம், ஏன் நீங்களே அப்படி நினைச்சு பயப்படலாம். ஆனா தேவன் விஷயத்தை பார்த்து என்று சொல்ல வரைக்கும் எண்டு கிடையாது. அவர் திறந்ததை யாராலும் மூட முடியாது, அவர் மூடியதை யாராலும் திறக்க முடியாது. இப்போ இப்பேற்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் இந்த மாசம் உங்களை பார்த்து சொல்றாரு, மகனே மகளே, உன் வாழ்விலே நான் உன் வாழ்விலே தொடங்கி ஆரம்பித்து அது போகிட்டு இருக்கிற அந்த விஷயத்துல அது எப்படி முடிய போகுது நீ பயந்துட்டு இருக்காத. அந்த வாக்குத்தத்தங்கள்லாம் இப்போதான் நல்லா ஒரு அப்படியே ஒரு நடக்க போற மாதிரி தெரியுது, சிக்னல் தெரியுது, ஆனாலும் கொஞ்சம் டிலே ஆகுது, சில விஷயங்கள் தடை பண்ற மாதிரி இருக்கே, ஆஹ் சில விஷயங்கள்லாம் வந்து எப்ப நடக்கும் தெரியலேன்னு பயப்பட வேண்டாம். அவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரா? அவர் சொன்னதை அவர் செய்து முடிப்பார். அதை தடை செய்ய இந்த உலகத்திலே யாராலும் முடியாது, எந்த உலகத்திலே யாராலும் முடியாது. ஏனென்றால் பரலோகத்திலே, பூலோகத்திலே, பாதாளத்திலே எல்லாவற்றிலும் இவரே பெரியவராக இருக்கிறார், எல்லாவற்றையும் அடக்கி ஆளுகிறவராக இருக்கிறார். இவர் நாமம் சொல்லும் பொழுது அங்கே எல்லாம் பயந்து நடுங்கி ஆக வேண்டும். ஏனென்றால் பிதா இயேசுவை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ அந்த வேதத்துல அநேக நம்ம கேரக்டர்ஸை பார்க்கலாம். யோசேப்பினுடைய வாழ்க்கையில அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றினாரா? நிறைவேற்றினார். உங்களுக்கு தெரியாதது இல்லை இல்லையா? எத்தனையோ சோதனைகளை கடந்து இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்மளே bible படிக்கும் போது நினைச்சிட்டு இருக்கும் போதே அதை அற்புதமா நடத்தி முடித்த தேவன் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். சில சூழ்நிலைகள்லாம் பார்க்கும் பொழுது அவர் சொன்னதுக்கு இப்போ என் வாழ்க்கை நடந்துட்டு இருக்கும், சம்பந்தம் இல்லாத மாதிரி போயிட்டு இருக்குங்க, இல்லை அவரை நம்பி வந்தேங்க, இப்போ என் வாழ்க்கை எப்படியோ போயிட்டு இருக்குங்க, என் கூட தான் இருக்காரானே டவுட்டா இருக்கிற மாதிரி போயிட்டு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அவங்க ஹெல்த் ரிப்போர்ட் அப்படி சொல்லியிருக்கலாம், இல்லை உங்களுடைய குடும்பம் அப்படி இருக்கலாம், இல்லை உங்கள் பிள்ளைகள் அப்படி இருக்கலாம், இல்லை உங்கள் பிஸ்னஸ் அப்படி இருக்கலாம், இல்லை உங்கள் ஊழியர்கள் அப்படி இருக்கலாம். எந்த விஷயத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும், தொய்வு இருந்தாலும் ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நம்மை அழைத்த தேவன் அவர் உண்மையுள்ளவர். அவர் விஷயத்தை நமக்கு காமிச்சிருக்காரு. யோசேப்புக்கு தரிசனம் காமிச்ச மாதிரி நமக்கு காமிக்கிறாரு, யோசேப்புக்கு வாக்கு கொடுத்த மாதிரி நமக்கு வாக்கு கொடுக்கிறாரு. இப்படி எல்லா வகையிலும் அவரை நம்பி நம்மளும் உட்கார்ந்து விசுவாசத்தோடு இருக்கிறோம் என்றால் அது நடந்தே தீருங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. நடுவுல ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம் போலாம், ஆனா அந்த பிரச்சனைகளை கூட யோசேப்பின் வாழ்க்கையில எப்படி முன்னேற்றத்திற்கு பாதையாக மாற்றி கொடுத்தாரோ அதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் படிகளாக மாற்றி நம்ம இலக்கை நோக்கி வாக்குத்தத்தங்களை நோக்கி சுதந்திரிக்கும்படி அதுவே வழி செய்யும்படி செய்வார். என்றால் நம் தேவன் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வாக்கு கொடுத்துட்டு அதுக்கடுத்து தான் எப்படி பண்ண போறோம்னு தெரியலையே, இப்படி போலாமா அப்படி போலாமா, அதுக்குள்ளே உலகத்துல இப்படி பிரச்சனை நடந்துருச்சே, அதுக்குள்ளேயும் நம்மளுடைய கீழ்ப்படியாம வந்து பிரச்சனையா இருக்கே, இவ வேற விசுவாசிக்க மாட்டேங்கிறாளே அப்படி சொல்லிட்டு குழம்பிக்கிட்டு இருக்கிறவரல்ல. ஒரு விஷயத்தை அவர் நமக்கு ப்ராமிஸ் பண்றதுக்கு முன்னாலேயே அதை முற்றும் முடிய அழகா ரெடி பண்ணிட்டு தான் பாருங்க, உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் அழகா பர்ஃபெக்டா ரெடி பண்ணிட்டு அதற்கான ஆட்கள், அதற்கான வசதிகள், அதற்கான பொருளாதார தேவைகள், அதற்கான சூழ்நிலைகள், அதற்கான சரியில்லாத எல்லா விஷயங்களும் கூட சரி பண்ணக்கூடிய பொட்டன்ஷியல், சரீரத்துல சுகம், பலன், ஞானம், தயவு எல்லாத்தையும் பக்காவா ரெடி பண்ணிட்டு அதன் வழியில நம்மளை நடத்தி கொண்டு போய் அதை அப்படியே நம்மளை என்ன பண்ண வைக்கிறார், சுதந்திரிக்க வைக்கிறாரு. ஏனென்றால் அவர் ரத்தத்தினால ஏற்கனவே எல்லாவற்றையும் அவர் சம்பாதித்து வைத்து விட்டார். இப்ப நம்ம ஜஸ்ட் போய் பொசஸ் பண்ண வேண்டியதுதான். பொசஸ் பண்றதுக்கும் அவரே என்ன பண்றாரு, உதவி செய்யறாரு. அந்த வழியில போறதுக்கு அவரே எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி வைத்திருக்கிறாரு. நம்ம ஜஸ்ட் அவருக்குள்ள அமைதியாய் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொண்டால் போதும். அவரோடு அமர்ந்திருந்து அவருக்கு சந்தோஷமா நன்றி செலுத்தி கொண்டிருந்தாலே போதும். எப்பொழுதும் அவரை துதித்து கொண்டிருந்தாலே போதும். காரியங்கள் அழகாக ஆட்டோமேட்டிக்கா சூப்பர் நேச்சுரல் நடக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. பவுலுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அநேக விஷயங்கள் நடந்திருக்கு. ஆஹ் நம்ம பழைய ஏற்பாட்டிலே நிறைய தாவீதை பார்க்கலாம். தாவீதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பதினேழு வயசுல ராஜாவா போறேன்னு சொன்னாரு, முப்பது வயசுல தான் ஆனாரு. அதுக்கு நடுவுல அவ்வளவு பிரச்சனைகள். ஆனா அதையும் மீறி தேவன் கொண்டு போய் சொன்னபடி செய்யறாரு. அதே போல எத்தனையோ கேரக்டர்ஸ். இன்னைக்கு பவுலை பத்தி பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள் ஒரு இன்சிடென்ட் வருது பாருங்க. பவுலை வந்து சுவிசேஷத்து நிமித்தம் எல்லா இடங்களையும் பிரச்சனைகள் பண்ணுவாங்க. குறிப்பா யூதர்கள் பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த பரிசேயர்கள் எப்பயுமே இயேசுக்கு பிரச்சனையா இருந்தது போல பவுலுக்கும் பிரச்சனையா இருக்கிறாங்க. எங்க போனாலும் வந்து இயேசுவை வந்து பிரச்சனை கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க. அதனால எல்லா இடத்துலயும் கொண்டு போய் அவர் என்ன பண்ணப்படுறாரு, நியாயம் தீர்க்கப்படுறாரு. ஆனா ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அநியாயமா அவரை கொலை பண்ற அளவுக்குலாம் போகும்பொழுது அவர் என்ன பண்றாரு, தான் ஒரு ரோம சிட்டிசனா இருக்கிறனால நான் ரோமனுடைய அந்த ராஜாவை பார்த்து நானு அவருக்கு பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப ராயனுக்கு அபயமிடுகிறேன் அப்படி சொல்லி பவுல் சொன்னதுனால அவர் அங்க அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிருச்சு. ஆனா அப்படி ரோமுக்கு போறதுக்கு முன்னால அவர் லைஃப்ல பாருங்க, ஒரு கப்பல் பிரயாணம் பண்ணி தான் போறாங்க. பயங்கரமான அந்த கப்பல் பிரயாணத்திலே வந்து ஒரு பெரிய ஒரு மோசமான ஒரு சுனாமி போன்ற ஒரு புயல் போன்ற விஷயங்கள்லாம் வந்து அடிக்குது. ஆனா பவுல் வந்து வார்ன் பண்றாரு, எப்பா இந்த விஷயம் சரியில்லை, இந்த மாதிரி கப்பல் பிரயாணம் பண்ண போறோம், இந்த இடத்துல நம்ம இருந்துக்கிறோம் இந்த தீவுலயே, அதுக்கு மேல போனா ஆபத்துலாம் சொல்றாரு. ஆனா அங்க வந்திருக்க நூற்றுக்கு அதிபதி அதை கேட்கல, தொடர்ந்து போறாங்க. ஆனால் பவுலின் நிமித்தம் என்ன பண்றாரு, ஏன்னா பவுலுக்கு தேவன் என்ன சொல்லியிருக்காரு, நீ போவ, ரோம்லையும் போய் எனக்காக நீ போய் சாட்சி கொடுப்ப, நீ ராயனுக்கு முன்பாக என்னை பற்றி நீ சொல், தைரியமா போ, பயப்படாதே, திடன் கொள், நான் உடனே இருக்கிறேன் என்று தேவன் சொன்னாரு. அதையே நம்பி பவுலும் போறாரு. அங்க பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட எத்தனையோ நாட்கள் இரவும் பகலும் தெரியாதபடி அங்கே இந்த கப்பல்ல அவங்க வந்து தத்தளித்து கொண்டு உயிருக்கு போராடி கொண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பவுலுடைய வார்த்தை கேட்காம. ஆனா பவுலுக்கு வந்து தேவதூதன் சொல்லியிருப்பாரு, உன் நிமித்தம் இவங்க எல்லாரையும் நான் காப்பாத்துவேன், அவங்களுக்கு தலையில் மயிர் கூட விழாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள் இருபத்தி எட்டுல வருது பாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது தேவன் சொன்னபடியே பார்த்தீங்கன்னா அந்த புயலையும் காற்றையும் தேவன் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு அவர்களை உயிரோடே கரை ஒதுங்க வைப்பாரு. அப்புறம் மெலித்தா தீவுங்கிற இருபத்தி ஏழுல இது நடக்கும். இருபத்தி எட்டுல மெலித்தா தீவுங்கிற இடத்துல வந்து இறங்கி மூன்று மாசம் அங்க தங்கி அங்க அழகா வந்து இருந்து அதுக்கடுத்து ரோமுக்கு போய் அழகா போய் சேருவாங்க. இதன் மூலமா அவங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, பவுலுக்கு சொன்ன தேவன் எப்படி எல்லா தடைகளையும் தாண்டி கடைசியில ரோமுல போய் நிப்பாட்டி அவரை சாட்சி சொல்ல வைத்தாரோ, அதே போல தாவீதுக்கு சொன்ன தேவன் எப்படி செய்து முடித்தாரோ, ஆபிரகாம் அழைத்த தேவன் எப்படி சொன்னதை செய்து முடித்தாரோ, யோசேப்புக்கு சொன்ன தேவன் எப்படி சொன்னதை செய்து முடித்தாரோ, மரியாளுக்கு சொன்ன தேவன் எப்படி சொன்னதை செய்து முடித்தாரோ, அதே போல உங்களுக்கும் சொன்ன தேவன் உங்க வாழ்க்கையில நற்கிரிகளை தொடங்கின தேவன் அதை முடிப்பார், அதை முடித்தே தீருவார். அதுக்கு நடுவில் எத்தனை தடைகள் வரலாம், எத்தனை சங்கடங்கள் வரலாம், எத்தனை யோர்தான் வரலாம், எத்தனை பார்வோன் வரலாம், எல்லாவற்றையும் மீறி அதை முடிக்க வைப்பார். ஏனென்றால் அவரே தொடக்கம், அவரே முடிவாக இருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? நன்றி செலுத்துவோமா? நன்றி தகப்பன். இந்த அருமையான நேரத்துல அப்பா நீர் தொடங்கினதை நீர் முடிப்பே தகப்பனே. நீரே எங்கள் ஆண்டவரை கிரியை செய்கிற தேவனா இருக்கிறீங்க. நாங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. நாங்கள் சுதந்தரிப்போம், உம்முடைய நாமத்திலே வெற்றி எடுப்போம், மகிமைப்படுத்துவோம். இந்த செப்டம்பர் மாதம் அப்படிப்பட்ட மாதமாக இருப்பதற்காக நன்றி. இயேசு நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களையும் ஆசீர்வதிக்கிறேன். இப்பொழுது விசுவாசம் ஆண்டவரே அவங்களுக்குள்ள வேரூன்றி உம்மை விசுவாசித்து பெரிய காரியங்களை கண்டு கொண்டிருக்கிறாங்க, காண போறாங்க, சாட்சி சொல்ல போறாங்க. நன்றி இயேசு நாமத்தினாலே, ஆமென். நீங்கள் இந்த செப்டம்பர் மாதத்துல எல்லாவற்றையும் தேவனை நம்பி ஆசீர்வதிக்கப்பட உங்களை ஆசீர்வதிக்கிறேன். God bless you. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.